போகிற நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பற்றி தாங்க. நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை பொறியாளர் திரு ரவிச்சந்திரன் அவர்களிடமிருந்து அனைத்து மாவட்ட மின்சார அலுவலகங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டதுங்க. அந்த சுற்றறிக்கையில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இனி ITI முடித்திருந்தால் மின்சார வாரியத்தில், அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வேலை கிடையாது என அந்த சுற்றறிக்கையில் கொடுத்திருந்தாங்க. மின் அதாவது அனைத்து வேலைகளும் தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்ந்த அனைத்து வேலைகளும் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சுற்றறிக்கையில் கொடுத்துருக்காங்க. இதனால் தற்போது ஹெல்ப்பர், ஒயர்மேன் போன்ற பதவிகளுக்கு பிராக்டிக்கல் எழுத்து தேர்வு, உடற்தகுதி தேர்வு எல்லாத்தையும் முடித்து பணிக்காக காத்திருந்த பலரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பெண் முதல் முறையாக ஒயர்மேனாக, அதாவது ஹெல்ப்பர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். இப்போ அது மிக இவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்துள்ளது என கூறலாம். ITI முடித்திருந்தால்தான் இந்த ஹெல்ப்பர், ஒயர்மேன் போன்ற பதவிகளுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஏற்கனவே நிர்ணயித்திருந்தது. ஆனால் தற்போது ITI முடித்திருந்தால் இந்த பதவிகளுக்கு அப்ளை பண்ண முடியாது, அதாவது மின்சார வாரியத்திலே வேலையே கிடையாது என இந்த சுற்றறிக்கையில் கொடுக்கப்பட்டுள்ளதால் பலரும் பல இளைஞர்களும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர் என கூறலாம். ஹெல்ப்பர், ஒயர்மேன் போன்ற பத பதவிகளுக்கு இனி ஒப்பந்த ஊழியதாரர்களை, அதாவது தனியார் வசமிடமிருந்து ஒப்பந்த ஊழியதாரர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பந்த ஊழியதாரர்களுக்கு மாத ஊதியமாக பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் கொடுக்கப்படும் எனவும் ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் ஊதிய உயர்வு வழங்கப்படும் எனவும் சொல்லி அந்த சுற்றறிக்கையில் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த ஒப்பந்த ஊழியதாரர்களை மூன்று ஆண்டுகள் வரை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் தேவைப்பட்டால் கூடுதலாக ஒரு ஆண்டுகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தொழிற்சங்கங்கள் பல போராட்டங்களாக நடத்தி வந்தன. தனியார் வசம் தமிழ்நாடு மின்சார வாரியத்தை ஒப்படைக்கக்கூடாது என சொல்லி பல தொழிற்சங்கங்கள் போராட்டங்களை நடத்தி வந்தன. ஆனால் தற்போது தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு மின்சார வாரியம் ஏன் இந்த முடிவை எடுத்தன என தெரியவில்லை. தமிழ்நாடு அரசும் தமிழ் தமிழ்நாடு மின்சார வாரியமும் உடனடியாக இந்த முடிவை கைவிட வேண்டும் என பல இளைஞர்களும் தொழிற்சங்கங்களும் கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றன. இது பல இளைஞர்களுக்கு வாழ்க்கையை சீரழிப்பதாக உள்ளது இந்த திட்டம். எனவே தமிழ்நாடு அரசு இந்த முடிவை கைவிட வேண்டும் என இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.